ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி வேணுமா? அதுக்காக நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும். எங்கே அப்படின்னாக்கா நம்மளுடைய சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டத்தில் திண்டமங்கலம் அப்படிங்கிற இடத்துல வந்து அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு வேல்முருகன் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் இருக்குது. ஓம்கார மலை அப்படின்னு சொல்லி இந்த மலைக்கு பேர். இயற்கை சூழலோடு வந்து ரொம்ப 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 அழகாக இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து கோவில் வரைக்கும் வந்து பஸ் வசதி கிடையாது. டூ வீலரில், காரில் அந்த மாதிரி போகலாம். இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இடமா இருக்குது. அது மட்டும் இல்லை, சுத்தமான காற்று கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லும் சுத்தமான காற்றாக இருக்குது. போகிற வழி எல்லாமே வந்து இப்போ தான் வந்து கோவில்கள் வந்து சின்ன சின்னதாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. முன்னாலேயே விநாயகர் நம்மளை வரவேற்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு முருகரும் ஔவையாரும் இருக்கிற சிலைகள் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு மேலே போய் பார்த்தாக்கா அப்படியே ரெண்டு கோவிலாக தெரிஞ்சுது. என்னடா அது ரெண்டு கோவிலாக தெரியுதா? ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் போகும்போது இது வந்து முருகருடைய மலை அப்படின்னு மட்டும்தான் நினச்சோம். சரி, ரங்கநாதர் கோவில் அப்படின்னாக்கா பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் வந்து ரங்கநாதருடைய கோவில். அதுக்கடுத்தது முருகனை பார்க்கும்போது அப்படியே சு கோவிலை சுற்றி வந்தோம் அப்படின்னாக்கா அறுபடை வீடுகளுமே அங்கே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கோ சிலையுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ தான் வந்து புதுசாக கட்டியிருப்பாங்க போல இருக்குது. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் போனேன். ஒவ்வொரு சிலையுமே பாருங்கள், ஒவ்வொரு விதத்தில் அழகாக இருக்குது. இங்கே வந்து போகருக்கும் வந்து சிலை வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, இந்த சாமியெல்லாம் வந்து இயற்கையோடு சேர்ந்து நம்ம பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளார எந்த வேண்டுதலும் இருக்காது. சாமியை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆவல் மட்டும்தான் இருக்கும். உள்ளே போய் முருகனை பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு அழகாக இருக்கார். இந்த கோவிலுடைய கொடிமரத்துக்கிட்டேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோபுரத்துலேயுமே வந்து முருகர் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. முழு உருவமாகவே வந்து இந்த முருகர் இருக்கார். ஆனால் என்னால் வந்து முழு உருவமாக எடுக்க முடியல. இங்கேருந்து அப்படியே இந்த சுற்றுச்சூழலோட இந்த முருகனை பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரங்கநாதருடைய கோவில். ரங்கநாதர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கார். ஸ்ரீதேவி பூதேவியோட ரொம்ப அழகாக இருக்கார். இங்கே இருக்கிற ஆண்டாள் வந்து எங்கேயுமே இல்லாத விசேஷமாக வந்து அமுல் பேபி மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கார். இந்த ரெண்டு கோவில்களுமே கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய இடம். மனசுக்கு ரொம்ப அமைதியான இடம். அடுத்து நாங்கள் போன இடம் வந்து கேஆர் தோப்பூரில் இருக்க ராஜமுருகனை பார்க்குறதுக்கு. இந்த முருகனை வந்து நீங்கள் நிறையா இடத்துல பார்த்துருப்பீங்க. இவருடைய முகம் சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டார். இப்போ வந்து அந்த ராஜமுக முருகனுடைய முகம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம எங்கே நின்று பார்த்தாலுமே வந்து ஜோராக ஜம்முன்னு நின்றுட்டுருக்காரு. உங்களுக்கும் இந்த ரெண்டு முருகரும் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்க்குறீங்களா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.